நன்றே தரினும் நடுவிகந்தான் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நன்மையே தருவதானாலும் நடுநிலைமை தவறி வருகின்ற வருமானத்தை அப்போதே விட்டுவிட வேண்டும் என்று வள்ளுவர் கூறியிருக்கிறார். நடுநிலைமை தவறி வருகின்ற வருமானம் என்றைக்கும் நமக்கு ஆபத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கும் என்பதை தெளிவுபடுத்துவதற்காக இதை நமக்கு அறிவுரை கூறியுள்ளார். அதே போன்று நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்கு கொன்றாகும் ஆக்கம் கடை என்று கூறியுள்ளார். நன்றாக நிறைய வருமானம் வந்தாலும் ஒரு உயிர் கொண்டு வரக்கூடிய வருமானத்தை சான்றோர்கள் கடைப்பட்ட தொழில் என்று ஒதுக்கி விடுவார்கள் என்று கூறியுள்ளார். ஆனால் உயிர் கொண்டு வரக்கூடிய வருமானம் நமக்கு அந்த உயிரால் உயிர்கள் பாதிக்கப்பட்ட அடைந்த துயரங்கள் அனைத்தும் நமக்கு மொத்தமாக கொடுக்கும் என்பதை உணர்ந்த வள்ளுவர் அதை செய்யக்கூடாது என்று கூறியுள்ளார். அதற்கு எடுத்துக்காட்டாக ஒருவன் துயரத்தையும் வறுமையையும் நோயையும் சேர்த்து வாழ்நாளெல்லாம் வாட்டுமானால் அவன் பல உயிர்களை உடம்பிலிருந்து பிரித்தவன் என்று ஒரு குறளில் உயிர் உடம்பின் நீக்கியார் என்ப செயிர் உடம்பின் செய்யாதி வாழ்க்கையவர் என்றார். உயிரை உடம்பிலிருந்து நீக்கினவன் வாழ்நாளெல்லாம் நோயாலும் வறுமையாலும் பாதிக்கப்படுவான் என்று குறளில் கூறியுள்ளார்.